அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் ரமலானின் சிறப்பான நோன்பை நோற்கக்கூடிய பாக்கியத்தையும் நாம் அனைவருக்கும் தந்து சிறப்பளிப்பானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என கூறினார்கள். அல்லாஹ் 12 மாதங்களை படைத்தான். அந்த 12 மாதங்களில் தன்னுடைய மாதமாக, தன்னுடைய அருள் வளங்களும் நிரப்பமாக இருக்கக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்து இருக்கிறான். ஆம், அதுதான் நாம் அடையக்கூடிய கண்ணியத்திற்குரிய ரமலான் மாதம். இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக சஹாபிகளின் மத்தியில் வந்து, அசாகும் ரமலான், உங்கள் இடையே இப்படிப்பட்ட மாதம் வந்திருக்கிறது. ஷஹ்ருல் முபாரக். இந்த இரண்டு வார்த்தைக்கும் போது ரமலானின் ஒட்டுமொத்த சிறப்புகளும் அடங்குவதற்கு ரமலானுடைய காலை பொழுதோ மாலை பொழுதோ ஒவ்வொரு நொடியும் பரக்கத் பொருந்தியதுதான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா கூறியதாக சொல்கிறார்கள், ஷைத்தானை இந்த மாதத்தில் விலங்கிட்டு விடுகிறான். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தீமை ஒவ்வொன்றுக்கும் ஷைத்தான் தூண்டுதலால் செய்யக்கூடிய தீமை அல்ல. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுடைய மாதத்தில் ஓர் இரவு உள்ளது. அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக சிறந்தது. அந்த இரவுதான் லைலத்துல் கத்ர் என கூறினார்கள். யார் சுப்ஹானல்லாஹ், யார் ஒருவர் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடும் அல்லாஹுடைய நற்கூலியையும் அருளையும் எதிர்பார்த்து யார் அல்லாஹ்விற்காக நோன்பு நோக்கிறாரோ அவர் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். முன் சென்ற பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய பிள்ளைகள் ஒவ்வொரும் செய்யும் அமல்களின் நன்மை அவர்களுக்கு உரியது, ஆனால் ஒன்றை தவிர, அதுதான் நோன்பு. ஏன்? அல்லாஹ் கூறுகிறான், அந்த நோன்பு என்னுடையது, அந்த நோன்பிற்கு நான் தான் கூலி கொடுக்கிறேன். முன் சென்ற பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். பாவங்கள், குற்றங்கள், அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய காரியம் அனைத்துக்கும் நோன்பு மிக பெரிய கேடயமாகும். இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் ஈமானோடும் நோன்பு நோற்று அதிகமாக குர்ஆன் ஓதி அல்லாஹு தாலாவின் பாதையில் செலவு செய்ய எல்லா வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.